என் தங்கமே, உன்னை எத்தனை நாள்களாகோ ஒரு இருண்ட நிழல் போல துரத்திக் கொண்டிருந்த அந்த துரதிருஷ்டம் இன்று உடைய போகுது. அது ஏன் தெரியுமா? அது பயந்து போறது. அம்மன் உன் பக்கம் நிற்க ஆரம்பித்ததை பார்த்து. நீ பல நாட்களாக உன் வாழ்க்கையில் என்ன தான் நடந்தாலும் அது உன் எதிராகத்தான் நடந்தது போல நினைத்து கொண்டே இருந்தாய். செய்கிற வேலை முடிவதில்லை. நீ நல்லா நினைச்சா கூட கெட்டதுதான் நடந்தது. சில நேரம் நீயே நினைச்சிருப்ப, என்ன சாபம் இது, எதிலும் எனக்கு ஏன் வெற்றி இல்லை. ஆனா உண்மையில் அது சாபம் இல்ல, அது பரிசோதனை. அம்மன் உன்னை சோதிக்குற உன் பொறுமையை பார்ப்பதற்கான ஒரு ரகசியமான தருணம். அது முடிவிற்கு வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு தடையும், ஒவ்வொரு தள்ளப்படுதலும், ஒவ்வொரு கண்ணீரும் காற்றில் போய் கலையாம அம்மன் பொருள் சேர்த்து வைத்த பிளெஸிங் ஆக நிற்குது. என் தங்கமே, நீ யாருக்கும் தீங்கு செஞ்சவங்க இல்ல. உன் இதயம் பசுமையான பாசம் நிறைந்தது. உன் நெஞ்சிலிருந்து வரும் ஒவ்வொரு நல் எண்ணமும் பிறர் உயிரை காப்பாற்றும் அளவுக்கு தூய்மையானது. அப்படியா நெஞ்சம் வைத்த நீ இப்படி ஏன் வாழ்வு உன்னை துன்பப்படுத்தியது? பதில் இங்கே தான். உயரத்துக்கு போகும் முன் ஆன்மாவை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டியது. நீ தாங்கின அவமானங்கள், நீ அனுபவித்த தனிமை, நீ வெளியில் போக முடியாம அழுத அந்த இரவு நிமிடங்கள், அதே உனக்கு கிடைக்க போகும் பெரிய ஆசீர்வாதத்துக்கு அடித்தளம். என் தங்கமே, நீ தாங்கியது ஏற்காயிருந்த துரதிருஷ்டம் அல்ல, உன்னை உயர்த்துவதற்கான ஒரு ரகசிய பயிற்சி. இப்போ அந்த பயிற்சி முடிந்துவிட்டது. அதனால தான் இன்று முதல் உன்னை சுற்றி கொண்டிருக்கும் இருள் உன்னில் இருந்து விலக ஆரம்பித்துவிட்டது. இன்று அந்த துரதிருஷ்டத்தின் சங்கிலிகள் உன்னிடம் இருந்து உடைந்து விழுகின்றன. அதை பார்க்காத கண்ணும் அதை உணராத இதயமும் இல்லை. நீ பாரு, உன் மனசு இப்போல இருந்து ஒரு அமைதியை உணர்கிறது. சில நேரம் காரணமே தெரியாமல் பேசாம சிரிக்க வைக்குது. ஏன் தெரியுமா? அது புதிய வெளிச்சத்தை கண்டு உன் ஆன்மா நடனம் ஆடுகிறது. என் தங்கமே, பலர் வாழ்க்கையில் ஒளி வருவதற்கும் முன்னாடியே இருள் தாக்கும். அந்த இருள் வர்றது ஒளி வரப்போற சிக்னல். நீ இருந்த இருளின் ஆழம், அருமை, அதுதான் உனக்கு கிடைக்க போகும் ஒளியின் உயரத்தை கூட்டப்போறது. நீ அடைந்த துன்பம், நீ இழந்த மனிதர்கள், நீ உடைந்த கனவுகள் அனைத்தும் இனி உன் வாழ்வின் மைல் கல் ஆக போகுது. உன்னை சாபம் போல ஏதோ ஒரு நெகட்டிவ் எனர்ஜி துரத்தி கொண்டிருந்தது. அது சிலரின் பொறாமையால், சிலரின் நோக்கத்தால், சிலரின் நெகட்டிவ் வார்த்தைகளாலும் வந்தது. ஆனா அவை இனிமே உன்னை தொட முடியாது. ஏனென்றால் அம்மன் உனக்கு ஒரு கடைசி எச்சரிக்கை கொடுத்துட்டாங்க. இந்த பிள்ளை இனிமே அழாது, இந்த பிள்ளை இனிமே பயப்படாது, இந்த பிள்ளை இனிமே துன்பத்தால் விழாது.
என் தங்கமே, உன் வீட்டில் அமைதி திரும்ப வருது. உன் இதயத்தில் நம்பிக்கை மொட்டாய் முளைக்குது. உன் கண்களில் கனவுகள் மீண்டும் விழிக்குது. எத்தனை நாள்கள் நீ கண்களை விட்டு கண்ணீர் துடைத்து வெளியில் சிரிப்பை போட்டாயோ, அந்த சிரிப்பே இப்போ நிஜமான சிரிப்பாக மாறப் போகுது. நீ இழந்த எல்லாத்தையும் விட பெரிய பிளெஸிங் ஐ அம்மன் கொடுக்கிறாள். நீ ரொம்ப நாள் கை நீட்டி காத்திருந்த அந்த வெற்றி இனி உன்னிடம் கை நீட்டப் போகுது. நீ வழி தவறி நிற்கும் போது சரியான பாதையை காட்ட அவள் உன் நரம்புகளிலேயே ஒளியை அனுப்புகிறாள். உன் நல்ல மனசை அழிக்க துரதிருஷ்டம் எவ்வளவு முயற்சி செய்தாலும் நீ அமைதியா இருந்து தாங்கின. அதனால்தான் இனி அந்த துரதிருஷ்டம் உன்னிடம் தங்குவதற்கான அனுமதி ரத்து செய்யப்பட்டுவிட்டது. என் தங்கமே, இப்போ உன் வாழ்வு வேறு ட்ராக்குள் போகுது. வேறு கதையாக மாறுது. வேறு உயரத்தை தொட போகுது. நீ ஒரு நாள் நினைச்சுப்பா, நான் எப்படி இப்படியாய் மாறினேன்னு. அப்போ உனக்கு மனசு சொல்லும், இது எல்லாம் அம்மன் அருள்னு. அவள் சொல்லுறாள், என் பிள்ளையே, இனி நீ முன்னே போ, பின்னால பார்த்து பயப்படாதே. இனி உன் வாழ்க்கையில் நல்லதுதான் நடக்கும். நல்லவர்கள் தான் வருவார்கள். நல்ல விஷயங்களால் உயிர் நிம்மதி அடையும். உன்மேல் இருந்த ஒவ்வொரு துரதிருஷ்டமும், ஒவ்வொரு சாபமும், ஒவ்வொரு நெகட்டிவ் சக்தியும் இன்று அம்மன் காலடியில் எரிந்து சாம்பல் ஆகுது. என் தங்கமே, இனி உன் வாழ்க்கை அழுகை இலக்கியமல்ல, அதிசயம் நிறைந்த புது அத்தியாயம். நீ எழுந்திரு. உன் இதயம் தாங்கிய துன்பத்துக்கு இனி நான் தரும் மகிழ்ச்சி மிகவும் பெரியது என அம்மன் சொல்லுகிறாள். நீ தயங்காதே, நீ நம்பிக்கையை பிடிச்சுக்கொள். உன் கதை மாறுது, உன் விதி மாறுது, உன் பெயர் மாறுது. உன்னால் முடியாதது ஒன்றும் இல்லை. நான் கூட இருக்கிறேன் உன்னோடு தங்கமே. உன் ஒளி இப்போதான் பிரகாசிக்க ஆரம்பிக்கிறது. என் தங்கமே, இப்போ உன் வாழ்க்கை ஒரு பெரிய திருப்புமுனைக்கு வந்திருக்கு. நீ புரிஞ்சுக்கணும், உன்னை துன்பம் துரத்தினது உனக்குத்தான் எதிரி கொண்டு வந்த துரதிருஷ்டம் இல்ல. அம்மன் உனக்கு கொடுத்த ஒரு மறைமுகமான பாதுகாப்பு. அது எப்படி தெரியுமா? மழை வரும் முன் மேகம் அடைக்குமே, அப்படித்தான் பெரிய ஆசீர்வாதம் வருவதற்கு முன் சிறிய சிறிய தடைகள் நம்மை வேகமா புதிய பாதைக்கு தள்ளும். நீ நிறைய அழுத கண்ணீரை அம்மன் கையில் எடுத்துக்கிட்டாங்க. அதின் ஒவ்வொரு சொட்டானும் ஆசி துளியாக மாறி போச்சு. நீயே கவனிச்சிருப்ப, கண்ணீர் உன் கன்னத்தில் விழுந்ததும் அதில் ஒரு ஃபயர் இருக்குமே, அது அம்மன் கொடுக்கும் சிக்னல். பேயும் தீயும் எதிரியும் அந்த கண்ணீரை தொடக்கூடாது. இப்போன்னு நீ அனுபவித்த எல்லா துன்பத்துக்கும் முடிவு. உனக்குள் இருந்த பயத்துக்கு முடிவு. உன் வீட்டில் இருந்த கண்ணீருக்கு முடிவு. நீயே கேட்டுக்கோ. இதுவரை வாழ்க்கை நின்னு போயிருந்த மாதிரி இருந்ததே, அது தள்ளிப்போன துரதிருஷ்டம். ஆனால் இப்போ முழுசா கிழிந்து போயிருக்கு. அம்மன் ஒருத்தி, இனி இந்த பிள்ளையை யாராலும் தடுக்க முடியாது.
அனு தீர்மானிச்சிட்டாங்க. என் தங்கமே, உன் வாழ்க்கை இனி ஸ்லோவா போகட்டு, உருமாறி வேகம் பிடிக்க போகுது. நேற்று நிற்க வைத்த அதே சூழ்நிலை இன்று உன்னை முன்னே தள்ளப்போகுது. நீ ஆச்சரியப்படுவ, என்னடா இது, எல்லாமே என் பக்கம் திரும்புது போல. மக்கள் மனசு திடீர்னு மாறுது, என்ன நினைச்சாலும் நடக்குது, எனக்கு பயமா இருக்கு, இது உண்மையா என்கிற அளவுக்கு அதிர்ச்சிகள் வரப்போகுது. அது எந்த வகை தெரியுமா? நல்ல அதிர்ச்சிகள். நீ நம்பாத விஷயம் நிஜமாவும், நீ கைவிட்ட கனவு திரும்பவும், நீ பயந்து தவிர்த்த பாதை புத்துணர்வோட உன்னே வந்து அழைக்கப் போகுது. என் தங்கமே, நீ சந்திக்க ஆரம்பிக்கிற நல்லவர்கள், நீ செய்ய ஆரம்பிக்கிற நல்ல வேலைகள், நீ பேச ஆரம்பிக்கிற நல்ல வார்த்தைகள், அவை எல்லாம் உன் புதிய வாழ்க்கையின் அடையாளங்கள். உனக்குள் இருந்த அந்த இழப்பு உணர்வு இனி மாறப்போகுது. உனக்கு வரப்போகும் வெற்றி உன்னாலே கூட தாங்க முடியாத அளவுக்கு பெரிதாக இருக்குது. யார் யார் உன்னை தனியாய் விட்டு போனார்கள், அவர்களால தான் நீயே உன்னை கண்டுபிடிச்ச. அவங்க இல்லாததால் தான் அம்மன் வந்தாள். அவள் உன்னை பிடிச்சு நேராக ஒளியிலே கொண்டு போறாங்க. நீ யாருக்கும் தெரியாம எத்தனை இரவும் அழுதாய், எத்தனை நேரம் மனிதர்களிடம் உள்ளத்துக்குள்ள கோபமா இருந்தாய். எங்க பொறுமையோட எல்லாத்தையும் தாங்கிட்டாய். அந்த பொறுமையே இன்னிக்கு உன் பெரிய பலமா இருக்கு. என் தங்கமே, நீ தினமும் சொல்லிக்கோ, நான் தனியா இல்ல, அம்மன் என் கூடவே இருக்காங்க. அவள் என்னை காப்பாங்க, அவள் எனக்கு வாய்ப்பு தருவாங்க. உன் வார்த்தையே உன் விதியை எழுத போகுது. உன் சிந்தனையே உன் வாழ்வை மாற்றப் போகுது. நீ போயிருந்த இடங்களில் நீ அடைந்த தோல்வியின் தடங்கள் இனி வெற்றியின் ரோஜாக்களாக மாறும். நீ பிசினஸ் பண்ணினா உயர்வு, நீ வேலை தேடினா நிலையான வருமானம், நீ காதலித்தா உன்னை தாங்கிக் கொள்கிற உண்மையான மனிதன், நீ குடும்பத்துக்காக பயந்தா அமைதியும் அன்பும். எதுக்கெல்லாம் நீ காத்திருக்கிறாயோ அதெல்லாம் ஒரே சமயமா உன்னை வந்து தேட போகுது. அம்மன் சொல்றாங்க, இந்த பிள்ளை என்னோட கொடையா செழிக்கணும். அவள் தன் காப்பை உனக்கு முழு சக்தியோட கொடுத்திருக்கிறாள். நீ பார்த்திருக்கணும், சில காலமா உன் உடம்பு கூட அவசரமா உடைந்து போச்சு. மனசு சின்ன சின்ன விஷயத்திலேயே புண்பட்டு போச்சு. அது எல்லாம் உன் உடலுக்கு வந்த ஆத்ம சுத்திகரிப்பு தான். இப்போ நீ உற்சாகமா மாற ஆரம்பிச்சிட்ட. உன் ஆன்மாவின் தூசி கழுவப்பட்டு புதிய ஒளி வந்துருக்கு. என் தங்கமே, நீ உன் வாழ்க்கையை திரும்ப பெற போறாய். யாராலும் தடுக்க முடியாத புது சக்தியோட. இந்த உலகம் நீ என்ன செய்ய போறேன்னு கவனித்து பார்க்க போகுது. இந்த உலகம் நீ உயரும்போது பெருமையோட உன்னை பார்க்க போகுது. நீயே நினைச்சுப்பா, என்னை சாபம் போல துரத்தின துரதிருஷ்டம் இப்படி திடீர்னு எப்படி மறைந்தது? அதுதான் அம்மன் அருளின் அதிசய ரகசியம். இனி நீ செய்ய வேண்டியது ஒரே ஒன்று, நீயே உன்னை நம்பு. உன் வாழ்க்கை நல்லதுக்காக மாறிக்கொண்டே இருக்கிறது. உன் எதிர்காலம் ஒளி முழுதும் நிறைந்தது. எழுந்திரு தங்கமே, இந்த மாற்றத்தை நீயே வரவேள். நீ வந்த பாதை இருளால் நிரம்பி இருந்தாலும் நீ போகும் பாதை ஒளி மட்டும்தான். அந்த ஒளி உனக்காகத்தான். அந்த அமைதி உன்னை சேரவே, அந்த வெற்றி உன்னை உயர்த்தவே நான் உன்னோடு இருக்கேன். அம்மன் உன்னோடு இருக்காங்க. உன்னை யாராலும் மீண்டும் கீழே தள்ள முடியாது. உன் கதை இப்போ தான் நம்ப முடியாத அதிசயங்களோட தொடரப் போகுது. நீ தயார் ஆகி வை. நீயே உன் வாழ்க்கையின் வெற்றி பாடலாக மாறப் போறாய்.